அரிமளம் அருள்மிகு சேத்துமேல் செல்ல ஐயனார் கோவில் கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு களை கட்டிய மாட்டு வண்டி பந்தயம் 25 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. சாலையில் சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் அதனை ஓட்டியிருந்த சாரதிகளையும் சாலைகளின் இரு புறங்களிலும் நின்று ஆரவாரத்துடன் கண்டு ரசித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருள்மிகு சேத்துமேல் செல்ல ஐயனார் கோவில் கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 25 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியானது பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் பெரிய மாட்டு வண்டி பிரிவில் 8 ஜோடி மாட்டு வண்டிகளும் சிறிய மாட்டு வண்டி பிரிவில் 17 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டிக்கு போக வர 12 கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டு வண்டிக்கு 9 கிலோமீட்டர் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி தொடங்கியது. அரிமளம் சாலையில் தொடங்கி நடைபெற்ற இந்த பந்தயத்தில் சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி ஜோடிகளுக்கு ரொக்க பணம் மற்றும் கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டது.
17 வண்டிகள் போட்டு காப்போடு. தற்பொழுது முதலாவதாக அரிமளம் சேத்தமங்கையா. முன்னாடி போற பைக் போயிருங்க. பைக் போயா, பைக் போ, மாடு கூட பைக் போ. முதலாவதாக அரிமளம் வருகின்ற ஓட்டி வருகின்ற சாரதி மணக்காவலசி அருண் விக்ராந்த். 22-02 போன முன்னாடி. தற்பொழுது இரண்டாவதாக புதுப்பட்டியா கரையப்பட்டியா கார் போட்டு. கவனா நம்ம எந்திரிக்கிற நான் தூக்குங்க. நின்னுக்க, அங்கனே நின்னுக்க, மாடு திருப்பி எவ்வளவு ஏறிக்க, அங்கனே நின்னுக்க. மேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன். தற்பொழுது மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்கமுத்து.